ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம ஜெயந்தி தான் காமிக்கிறாங்க. ஜெயந்தி வந்து அவங்க ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க கூட ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது ஜெயந்தியோட ஃப்ரெண்ட்ற பையனுக்கு ஏதோ பிரச்சனை போல் இருக்குது. ஸோ அது சம்மந்தமாக பேசிகிட்டு இருக்கும்போது உடனே ஜெயந்தி அந்த பையன் அஸ்வின் கிட்ட வந்து ஃபோனை கொடுக்க சொல்கிறாங்க. இதை வந்து சரியா திவாகர் வந்து கேட்டதும் உடனே ஜெயந்தி வந்து ஃபோனை வச்சிட்றாங்க. அம்மா யார் கூடடி ஃபோனில் பேசிட்டு இருக்க, அம்மா யார் அந்த அஸ்வின் அப்படின்னு போது ஜெயந்தி வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. சொல்லுடி யார் அந்த அஸ்வின், யாரு ஓ கள்ளக்காதலனா அப்படின்னு திவாகர் வாய்க்கு வந்தபடி பேசினதும் உடனே ஜெயந்தி வந்து டென்ஷன் ஆகி, எங்க நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்றும் கிடையாதுங்க, தயவு பண்ணி அப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு போது என்னடி பேசுற, அப்போ யாரடி அவன் சொல்லுடி, இப்போ ஒழுங்கு மரியாதையா அந்த அஸ்வின் யாருன்னு சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு போது என் ஃப்ரெண்டோட சன்னுங்க, மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லை அப்படின்னு போது நடிக்காதடி, நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்க இல்லை, நீ இப்படியெல்லாம் கேட்டால் உண்மையை சொல்ல மாட்டேன், இரு வர அப்படின்னுட்டு அடிமட்ட மாதிரி ஒன்று இருக்கு, அதை எடுத்துட்டு வந்து கையை நட்டுரி கையை நட்டு அப்படின்னு போது எங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லைங்க, அவன் சின்ன பையன் அப்படின்னு போது முதல்ல கையை நீட்டு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கலான்னு போகிறாங்க. அப்போது நம்ம இது வந்து திவாகர் கையை பிடிச்சிடுறாங்க. ஏய் கையை விடுறிய அப்படின்னதும் எவ்வளோ தைரியம் இருந்தா இப்படி ஒரு பொம்பளைய அடிப்பீங்க அப்படின்னு போதும் இவ்வளோ சொல்லி குற்றம் இல்லடி, இது எல்லாத்துக்கும் நீ தான் காரணம், முதல்ல உன்னை அடிச்சாதான் சரி வரும் அப்படின்னுட்டு திவாகர் இந்துவா அடிக்கலான்னு கையை உங்குறாங்க. உடனே இந்து வந்து கையை பிடிச்சி தடுத்து நிறுத்தினதும் உடனே ஜெயந்தியும் திவாகரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா என்னோட கையே பிடிப்ப, உன்னை சும்மா விட மாட்டேன்டி, உன்னை அப்புறமா பாத்துக்கிறேன் இரு அப்படின்னுட்டு திவாகர் செம்ம டென்ஷன்ல கத்திட்டு உள்ள போனதும் ஜெயந்தி வந்து அழுதுட்டு இருக்காங்க. அக்கா என்ன ஆச்சுக்கா, எதுக்காக அவர் உங்களை இப்படி அடிக்க வந்தாரு அப்படின்னு இந்து வந்து கேட்டதும், இங்கே பாரு இந்து, என்னோட ஃப்ரெண்டு சனுக்கும் ஏதோ பிரச்சனை, அதான் அவனுக்கு புத்திமதி சொல்லலான்னு அவன் பேரை சொல்லி ஃபோனை கொடுக்க சொன்னேன். அவர் என்னன்னா நான் கண்டவன் கூட பேசுறேன்னு என்ன சந்தேகப்பட்டு அடிக்க வந்துட்டாரு அப்படின்னு போது, சி என்ன மனுஷருக்கா இதெல்லாம், எப்படிக்கா இவரெல்லாம் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணீங்க, என்னால் நம்பவே முடியலை அப்படின்னு போது எல்லாம் என்னோட தலை விதின்னு வாழ வேண்டியதுதான் இந்து அப்படின்னு ஜெயந்தி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நீங்கள் கவலைப்படாதீங்கக்கா, அதான் நான் இருக்கல, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு இந்து சொன்னதும், எத்தனை நாளைக்கு இந்து நீ இந்த வீட்டில் இருப்ப, உன்னோட தேவை முடிச்சதும் நீ இந்த வீட்டை விட்டு போயிடுவ, அதுக்கப்புறமா வளமை போல நாங்க அனுபவிக்க வேண்டிய சித்திரவதைகளை அனுபவிக்கத்தானே வேணும் அப்படின்னு போதும் இந்து வந்து அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. இல்லைக்கா, நாம பொம்பளைங்க இப்படி குனிஞ்சு குனிஞ்சு போறதால தான் ஆம்பளைங்க குட்டிக்கிட்டே போறாங்க, எல்லாரும் நிமிர்ந்து நின்னோன்னா கண்டிப்பா ஒரு நாளைக்கு அவங்க நம்ம முன்னாடி குனிவாங்க, அதனால தைரியமா இருங்கக்கா, நீங்கள் எந்த தப்பும் பண்ண இல்லைன்னா எதுக்காக தலை குனியணுங்கிற மாதிரி இந்து வந்து சொன்னதும் இந்த பக்கம் ஜெயந்தி, எனக்கு இப்போ இருக்கிற ஒரே கவலை இந்த முட்டைக்கண்ணன் சரியான பொல்லாதவன், நீ இப்போ அடிச்சு தடுத்ததும் இல்லாமல் அவரை எதிர்த்து வர நின்றுட்ட, எதுவும் பண்ணிடுவானோன்னு பயமா இருக்கு இந்து அப்படின்னு ஜெயந்தி வந்து பயப்பட்டதும் அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுக்கா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க அப்படின்னுட்டு இந்து வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா திவாகர் செம கடுப்பாகி அவங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தங்களுக்கு ஃபோன் போட்டு, இங்கே பாரு நான் சொல்கிற மாதிரி பண்ணு, இப்படி அந்த தீபாவதிங்கிற ஒரு பொண்ணு இருக்கா, அவளுக்கு பணம் கொடுக்கறதா வர சொல்லு அப்படின்னதும் சரிங்க ஐயா அப்படின்னுட்டு உடனே அவரை ஃபோனை வச்சிடுறாரு. அங்கே பார்த்தோன்னா நம்ம தீபாவதிக்கு ஃபோன் வருது. ஏமா நீங்கள் இப்படி பணம் அவசரத்தில் திரியிறதா கேள்விப்பட்டேன், நாங்களும் வட்டிக்கு பணம் கொடுக்குறோம், நீங்கள் கேட்ட மாதிரி 20 லட்சம் ரூபாயே கொடுக்குறோம், உங்களுக்கு பணம் வேணும்னா நான் சொல்கிற ரிசார்ட்டுக்கு வாங்க அப்படின்னதும் தீபாவால் நம்பவே முடியல. ரொம்ப சந்தோஷப்பட்டு ரொம்ப நன்றி சார், நான் இப்போவே கிளம்பி வரேன் அப்படின்னதும் சரிம்மா நான் என்னோட வண்டியை அனுப்புகிறேன், நீ அதுலேயே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா திவாகருக்கு ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பொண்ணு நான் சொன்ன ரிசார்ட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டா அப்படின்னதும் திவாகர் ரொம்ப ஹாப்பியாகிறா. அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி பண்ணு, அவள் வந்ததும் அவள் குடிக்கிற ஜூஸில் வந்து மயக்க மருந்தை போட்டு கொடுத்துரு, அதுக்கப்புறமா அவள் ரூமுக்கு உன் ஆட்கள் ஒருத்தனை அனுப்பி வச்சுட்டு போலீஸ் ப்ரெஸ் மீடியான்னு ஃபோன் போட்டு அவங்க அவளை வீடியோ எடுத்து டெலிகாஸ்ட் பண்ணிடு அப்படின்னதும் உடனே அந்த ஆளு சரின்னுட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஏ இந்து, என்னை அடி அசிங்கப்படுத்துகிற, உன்னை சும்மா விட மாட்டேன்டி, உன்னை கண்ணீர் வடிக்க வைக்கிறனா இல்லையா பாரு, உன் அக்கா காரியோட வாழ்க்கைக்காகத்தானே நீ இவ்வளோ பாடுபடுற, உன் அக்கா மானத்தையே வாங்குறேன்டி, அதுக்கப்புறமா உன் அக்கா கல்யாணத்தை நீ எப்படி நடத்தி வைக்கிறேன்னு பார்க்குறேன் அப்படின்னுட்டு திவாகர் ரொம்ப கேவலமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா தீபா என்ன பண்ணுறாங்கன்னா, அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பாக என்ன அனுமதிக்க மாட்டாரு, அதனால நாமளே தெரியாம போயிடலாம் அப்படின்னுட்டு அங்க ஒரு கார் வருது. நேரா கார்ல ஏறிட்டு தீபா என்ன பண்றாங்கன்னா அந்த ரிசார்ட்டுக்கு கிளம்புறாங்க. இது வந்து இந்தோட ஃப்ரெண்ட் கவனிச்சிடுறாங்க, என்ன இவ கார்ல ஏறி போறா, யாரோட கார்ல போறா ஒன்றும் புரியலையே அப்படின்னுட்டு இந்துவோட ஃப்ரெண்ட் வந்து இந்துக்கு ஃபோன் போட்டு விளக்கத்தை சொல்றாங்க. இந்து, தீபா வந்து யாரையோ கார்ல ஏறிட்டு போறா, ஆனா அது யாருன்னு தெரியல அப்படின்னதும் என்ன சொல்ற, ஆமா இந்து எனக்கு என்னமோ தப்பா இருக்கு அப்படின்னதும் உடனே இந்து என்ன பண்றாங்கன்னா தீபாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. இவ எதுக்கு இப்போ ஃபோன் அடிக்கா சி அப்படின்னுட்டு கட் பண்ணினதும் மறுபடியும் ஃபோன் அடிக்கிறாங்க. உடனே தீபா வந்து என்ன இங்கே பாரு, ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ, உன்னோட உதவி எனக்கு வேணாம், அதே மாதிரி நீ கொடுக்கறதா சொன்ன அந்த 10 லட்சம் ரூபாயும் வேணாம், என்னோட வாழ்க்கைய நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னதும் அக்கா என்ன பேசுற, அம்மா நீ இப்போ எங்கே போயிட்டு இருக்க அப்படின்னும் போதும் இங்கே பாரு, எனக்கு ஒருத்தங்க 20 லட்சம் ரூபா பணம் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அந்த பணத்தை வச்சு நான் என் கல்யாணத்தை நடத்திக்கிறேன். இனிமேல் நீ என் வாழ்க்கையில தலையிட வேணாம், புரியுதா அப்படின்னதோ, அக்கா என்ன பேசிட்டு இருக்க? அம்மா யாரு உனக்கு அவ்வளோ பணம் கொடுக்கறதா சொன்னாங்க? எனக்கு என்னமோ தப்பா இருக்குக்கா, அவசரப்படாத. அம்மா அப்பாவுக்கு தெரியுமா அப்படின்னதும், இங்கே பாரு, உங்க எல்லாரையும் நம்பினேன்னா கடைசியில் என் வாழ்க்கை கேள்விக்குறி ஆயிடும். அதனால உன்கிட்ட இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க எனக்கு டைம் இல்லை இந்து. நான் பணத்தை வாங்கிட்டு அப்புறமா உன் கூட பேசுகிறேன் அப்படின்னதோ, ப்ளீஸ்க்கா நீ எங்கே போறேன்னாச்சும் சொல்லு அப்படின்னதோ, நான் இந்த ரெசார்ட்டுக்கு போகிறேன், அங்கே தான் வர சொல்லியிருக்காங்க, நான் பணத்தை எடுத்துருவேன் அப்படின்னுட்டு ஃபோனை கட் பண்ணினதும், என்ன இவ இப்படி பேசிட்டு போறா அப்படின்னு டென்ஷனில் இருக்காங்க இந்து. அங்கே பார்த்தோன்னா நம்ம கருணா வராங்க. என்ன ஆச்சு, ஏன் டென்ஷனாக இருக்க? அக்கா வந்து யாரோ பணம் கொடுக்கறதா சொல்லி இந்த ரிசார்ட்டுக்கு போறாளா, எனக்கு என்னமோ தப்பா இருக்கு அப்படின்னு போது, என்ன சொல்ற, யாரு அங்க பணம் கொடுப்பா, அங்க நிறைய தப்பானவங்களும் வாரா அப்படின்னு கருணா சொன்னதும் இந்து வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சொல்ற, எனக்கு என்னமோ பயமா இருக்கு, எதுக்கு ஒரு வாட்டி பார்த்துட்டு வரலாமா அப்படின்னதும், சரி நீ இங்கேயே வேலையை பாரு, பிறகு அண்ணனுக்கு கோவப்படுவாங்க, நான் என்ன இதுன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னுட்டு கருணா என்ன பண்றாங்கன்னா நேராக கிளம்பி அந்த ரிசார்ட்டுக்கு போறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம திவாகரை தான் காமிக்கிறாங்க. உடனே நம்ம திவாகர் செம ஹாப்பில இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அந்த தீபாவும் வந்து ரிசார்ட்டுக்கு வந்ததும் உடனே திவாகரோட ஆள் வந்து, வாமா நான் சொல்ற நம்பர் இருக்கிற ரூம்ல போய் இரு, இன்னும் கொஞ்ச நேரத்தால் உனக்கு பணம் வந்துடும் அப்படின்னதும் உடனே அதை நம்பிட்டு தீபாவும் என்ன பண்றாங்கன்னா அந்த ரூமுக்கு போறாங்க. அங்க பார்த்தோம்னா ஒருத்தங்க யூஸ் கொண்டு கொடுக்குறாங்க. அதுக்குள்ளதான் அந்த மருந்து கலந்துருக்கு. இது புரியாம தீபாவும் யூஸை குடிச்சதும் அங்கேயே மயங்கி விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா கடைசி நொடியில ஒருத்தனை வந்து அந்த ஆளை என்ன பண்றான்னா திவாகர் சொன்ன மாதிரி ரூமுக்குள்ள அனுப்பி வைக்கிறான். இந்த பக்கம் அதே ரிசார்ட்டுக்கு நம்ம கருணா வந்து இப்படி தீபாங்கிற பேர்ல யாரோ ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்களா அப்படின்னதும், அப்படி யாரும் இல்லையே சார் அப்படின்னதும் கருணாவுக்கு அந்த இடத்துல தப்பா படுது. உடனே கருணா என்ன பண்றாங்கன்னா, இல்லை சார் நல்லா பாருங்க, இந்த பொண்ணு இங்க வந்தாங்களா அப்படின்னு தீபாவோட போட்டோவை காமிச்சதும், இந்த பொண்ணு வந்தாங்க சார், இங்க தங்கி இருக்கிற ஒருத்தங்க தான் அந்த பொண்ணை மேலே கூட்டிட்டு போனாங்க, போய் பாருங்க அப்படின்னதும் உடனே கருணா புரிஞ்சுக்கிறாங்க ஏதோ தப்பா நடக்க போகுதுன்னு. ஸோ கண்டிப்பா கருணா எப்படியோ தீபாவதியை காப்பாத்திடுவாங்க, திவாகருக்கு நல்ல பதிலடி கொடுப்பாங்க. வாங்க.